அவரு நோப்பு
எம்கே ஏர்போர்ட் இ புதூர் ரெண்டு அணியும் தயாரா இருங்க.
சிறந்த பாடகர் நோப்புலாம்ப்பா.
அதாவது பிடிஎஸ் இச்சிகாமலப்பட்டி, அதை தொடர்ந்து எம்கே ஏர்போர்ட் இ புதூர். கல்கத்தா கோட்டைக்கு இப்போதைக்கு ரவுண்ட் இல்ல, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. கேஎஸ்சி இ புதூர். நான் சீக்கிரம் ஆரம்பிச்சு முடிச்சு விடலாம்.
லைன் நம்பர் லைன் நம்பர் வாங்கப்பா, யாராவது ஒரு ஆளு லைன் நம்பர். சூப்பர் சூப்பர்ப்பா,
எங்கள் அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கும் அண்ணன் தேவதி திரு பழனிசாமி அண்ணன் அவர்களை நேஷனல் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
சூப்பர் சூப்பர் டேக்கிள்பா, சூப்பர் சூப்பர் டேக்கிள். சூரிய பூஜை சூப்பர் சூப்பர்.
கை தட்டுங்க, யாரு விளையாடுறா?
கை தட்டுங்கப்பா, எப்படிப்பட்ட புடிப்பா அது.
கை தட்டுங்க.
மாடு கூட இப்படி பிடிக்க மாட்டாங்க, அப்படிப்பட்ட புடி இது. இது ஒரு நல்ல புடிப்பா.
இல்ல அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு பிடிஎஸ், அதை எதிர்த்து விளையாடும் இச்சிகாமலப்பட்டி, அதைத் தொடர்ந்து எம்கே ஏர்போர்ட், கேஎஸ்சி ஈப்புத்தூர்.
அடுத்த ரவுண்டு கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
அதைத் தொடர்ந்து பாலு தமிழ்மாறன் முத்துகிருஷ்ணபட்டி.
அடுத்த ரவுண்டு சீக்கிரம் வாங்க. ஜூனியர் நேஷனல் பத்து, ஏர்போர்ட் மூன்று, ஏழு புள்ளிகள் முன்னிலையில் ஜூனியர் நேஷனல். பவி ரியர் ஓல்டாம்பா தீனா சொல்றாரு. பவி ரியர் ஓல்டு. ரகு ராமு, ராமுக்கெல்லாம் ராமு அவர் தான். சூப்பர் பா, டூ பாயிண்ட். ஈஸிக்கு தனியா கொடுப்பா.
Super tackle.
Super tackle Raghu Ram two point. Super angle ஹோல்டுப்பா, super angle hold.
மதிய உணவு ரெடி ஆயிடுச்சுப்பா.
வீரர்கள் அனைவரும் மண்டபத்தில் இருந்து
மாசா டீம் வந்துருச்சுங்களா மாசா? முதல் சுற்று வெற்றி பெற்ற அணியினர் அனைவரும் மதிய உணவு சாப்பிட வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். சாப்பாடு ரெடியா இருக்கு.
பதினைந்து ஏழு
ஃபேவர் ஆஃப் நேஷனல்.
முதல் பாதி முடிவில் ஜூனியர் நேஷனல் பதினாறு, ஏர்போர்ட் ஏழு. பா நோப்புல இருக்குப்பா, நோப்புல நோப்புல லோகேஷ் சார், லோகேஷ் சார், லோகேஷ் சிங்க லோகேஷ் சார் இருக்குப்பா, சிங்க லோகேஷ் சார் இருக்கு.
ஆ ஆ நல்லா கை போடுங்க.
அவர் நோப்புல நோப்புல இருக்காருங்க.
நோப்புலுக்கு ஒரு கை தட்டுங்க. ஒரு ஆள் அவுட்டு வெளியே வந்துருங்க.
அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு பிடிஎஸ் பட்டத்தபால் தெரு, அதனை எதிர்த்து விளையாடும் விஜி காமலைப்பட்டி.
ஏர்போர்ட் கேஎஸ்சி ஈப்புதூர். அதை தொடர்ந்து
நாலு ரைடுப்பா, நாலு ரைடு. புடிச்சா புடிச்சு பாரு, நாலு ரைடு, நாலு ரைடு.
பூசாரிய முடிஞ்சா புடிச்சுப்பாரு.
புடிச்சா புடிச்சு பாரு, புடிச்சா நூறு. வழங்குவோர் மணி என்ன
தட்டுல இருந்து எடுத்து கொடுத்துறப்பா, கோச்சிக்காதீங்க.
தட்டுல இருந்து எடுத்து கொடுத்துடலாம்.
தூக்கி விடுங்க பிளேயரை, தூக்கி விடுங்க. என்ன பழகுறீங்க?
ஏய் தூக்கி விடுங்களா.
சப்ஸ்டியூட் நோபுல்பா, சிங்க நோபுல் இறங்கிச்சு. சிறந்த பாடகர் அவரு நோபுல், சிறந்த பாடகர் மற்றும் கபடி வீரர்.
நோப்புல பிடிச்சா நூறு பாய் அன்பளிப்பு செய்வாப்பல. நோப்புல் ரைடுப்பா, நோப்புல் ரைடு.
நோபுல் ரைடுப்பா.
நல்லா கை தட்டுங்க, நல்லா உற்சாகமா கை தட்டுங்க நோப்புலுங்க. சிறந்த ஒரு முயற்சி.
ஏர்போர்ட் திருச்சி பதினொன்று, ஜூனியர் நேஷனல் பதினெட்டு.
இப்ப பிடிஎஸ் இச்சிகமலப்பட்டி கொஞ்சம் வாங்க, மேட்ச் முடிய போகுது,
மேட்ச் முடிஞ்சு, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
லேட் ஆகாதீங்க.
ஏய் ஏய் குடிச்சு பாருப்பா.
சாமி அனுப்பிச்சு விடுங்க. முடிஞ்சா பூசாரியை புடி.
புடிச்சா நூறு, ரெண்டாவது நூறு.
தள்ளுறா தள்ளுறா வந்துடுறா வாடா. எங்க புள்ளைய தூக்கி விடுங்க.
பிளேயர் தூக்குப்பா, பிளேயர் தூக்குப்பா.
எங்க ஃபர்ஸ்ட் எய்டு கொடுங்க ஃபர்ஸ்ட் அவருக்கு. கால் அடிபட்டது பாருங்க. பிடிஎஸ் இச்சிகமலப்பட்டி கொஞ்சம் வாங்க. பிடிஎஸ் இச்சிகமலப்பட்டி
அங்க
சூப்பர் சூப்பர் தட்டுங்க, சரியான தட்டு இது.
யாரு?
அவருக்கே வலிச்சிருக்கும் அந்த அளவுக்கு ஒரு தட்டு.
சத்யா, சத்யா சீக்கிரம் வர்றாங்க. சத்யா
சண்டை போடாதீங்க, விடுங்க விடுங்க. நோப்புல அனுப்பிச்சு விடுங்க. நோப்புல போங்க. பதினஞ்சு இருபது வந்துருச்சு.
நல்லா உற்சாகப்படுத்துங்கப்பா, உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கப்பா.
நீங்க புயலுங்க, அவர் சூறாவளியா இருக்காப்ல. கடைசி ஒரு நிமிஷம்.
கடைசி ஒரு நிமிடம்.
யாரு?
பதினாறு இருபது ஏர்போர்ட் பதினாறு, நேஷனல் இருபது. மேட்ச் முடிய போது அடுத்த கட்டம் பிடிஎஸ் இச்சி காமலைப்பட்டி.
பிடிஎஸ் மேட்ச் முடியும் போது கொஞ்சம் வாங்க. பிடிஎஸ்
சோலா சத்யா
சிக்கமலைப்பட்டிக்கு வாங்க. National team B D S match முடிஞ்சு கொஞ்சம் வாங்க.
super.
பிடிஎஸ் பா, கேப்டன் இருங்கப்பா. சூரப்ப கேப்டன் வாங்க.
பா லோகேஷ் நூறு ரூபா வாங்கிக்கோங்கப்பா.
தம்பி கேப்டன் வாங்க. தம்பி எட்டாம் நம்பர் வாங்க. தம்பி எட்டாம் நம்பர்
அப்படியே உள்ள எல்லாரும் உள்ள ஒரு நம்பர் உள்ளது.
அப்படியே உள்ள நில்லு, எல்லாம் உள்ள நில்லு. நல்லா ஒரு கை தட்டு கொடுங்க இந்த அணிக்கு, ஒரு நல்ல கை தட்டு கொடுங்க.
நல்லா கைத்தட்டல்.
சின்ன பசங்க வந்து நல்லா கை தட்டுங்க.
இரு சூரிய புயல் சொன்னாங்க, புயல் மாதிரியே விளையாண்டாங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது மேட்ச்ல.
ஒரு சிறப்பு பரிசு பழனிசாமி அவர்கள் சூரிய அணிக்கு வழங்கி கௌரவிப்பார்.
கௌரவப்பார்.
எல்லாரும் வாங்கப்பா, எல்லாரும் வாங்க, எல்லாரும் நில்லுங்க. லைவ்ல நில்லுங்க, லைவ் பாருங்க, எல்லாம் லைவ் பாருங்க.